மாயாமல இலக்கணம். மாயாமல இலக்கணம். இந்த ஒவ்வொன்றுக்கும் பாட்டை குறித்து வச்சுக்கணும். மாயாமலத்துக்கு இலக்கணம் எங்க சொல்லியிருக்கிறாரு? இங்க சொல்லியிருக்கிறார். கண்மமலத்துக்கு இலக்கணம் எங்க சொல்லியிருக்கிறாரு? நூத்தி எத்தனாவது பாட்டு கண்மமல இலக்கணம்?
நூத்தி இருபத்தி ஒன்று.
நூத்தி இருபத்தி ஒன்பது, நூத்தி முப்பது.
ஆ, கர்மமலை இலக்கணம்.
நூத்தி இருபத்தி ஒன்பது, நூத்தி முப்பது கண்மமலை இலக்கணம். ஏன்னா திருப்பி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எது எதுக்கு என்ன இலக்கணம்னு கேட்டா அந்த பாட்டை சொல்லணும். சரியா? மாயாமலை இலக்கணம் சிவபிரகாசில் எங்க சொல்றாரு? சிவபிரகாசில் முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு. முப்பத்தொன்னு சுத்தமாயைக்கு இலக்கணம், முப்பத்தி ரெண்டு அசுத்தமாயைக்கு இலக்கணம், முப்பத்தி மூணு மாயையே உலகத்திற்கு முதற் காரணம். என்ன பாட்டு?
முப்பத்தி மூணு தான் சொல்றீங்க.
முப்பத்தி ஒன்று.
முற்ற தொழில் நினைவு உறகின் முப்பத்தி ஒன்று தான் சொல்றீங்க.
முப்பத்தி ஒன்று இல்லை, அப்போ இருபத்தி ஒன்னா? ஆ இருபத்தொன்னு, மன்னிக்கணும். இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு.
உன்னலொரு பரசிவன் தன் அருளாலே நான்
இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு.
மூணு.
நான் முப்பத்தொன்னுன்னு சொல்லிட்டேன். இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. இருபத்தி ஒன்று சுத்தமாயைக்குரிய இலக்கணம். புன்னலரும் பரசிவந்தன் அருளாலே நாதம் உதிக்கும் இரும் குடிலதனில் விந்து வரும் நாதம் தன்னில் அதில் ஒளிவள சதாசிவராம் அதனை தயங்கரும் ஈசர் வித்ததனை அளிப்பர் இதனால் மண்ணுவர் இவ்வகை ஐவர் வாய்மையினால் முன்னே வந்துடும் என்று உரை செய்த விந்து வளாவகையே முன்னுவதும் சூக்குமாதி இரு நான்கு என ஒளிந்திடுவர் அருங்கலைகள் முதிர்ந்துளோரே. சுத்தமாய இலக்கணம். நாதத்திலிருந்து விந்து தோன்றும், விந்தத்திலிருந்து சாதாக்கியம் தோன்றும், சாதாக்கியத்திலிருந்து வித்தை தோன்றும், மகேஸ்வரன் தோன்றும், சுத்த வித்தை தோன்றும். இந்த இதிலிருந்து நாலு வகை வாக்குகள்லாம் தோன்றும் அப்படின்னு இருபத்தொன்னுல சொல்றாரு. இருபத்தி ரெண்டுல உருவாதி சர்விதமாய் ஒன்று ஒன்று ஓவா உண்மையதாய் என்றும் அருவாகி கண் அந்தந்தோறும் அணுக்கள் ஆர்க்கும் ஆவாரமாய் அசித்தாய் அசலமாகி பிரிவாய தன்மையாய் எல்லாம் விரிந்த வகை புரிந்து அடைவின் மேவி அவையொடுங்க உயிர்களெல்லாம் மறுவு இடமாய் மலமாய் அரணருளால் மன்னியிடும் மாயைதானே. அசுத்த மாயை இலக்கணம் சொல்றாரு. என்ன இது என்னின் உலகிற்கு முதற்காரணம் அப்படின்னு இருபத்தி மூணு உபாதானம். உபாதானம் என்ற சொல்லுக்கு முதற்காரணம்னு பேர் இருபத்தி மூணு.
முதற்காலம்
அப்போ மூணு பாட்டில் அங்கே மாய இலக்கணம் சொல்றார், மாய இலக்கணத்தை சொல்றார். சரி, இங்க பாருங்க நூத்தி நாற்பத்தி மூணு.
நூற்றி நாற்பத்தி மூணு மாயை இலக்கணம். நித்தமாய் அருவாய் ஏக நிலைமையதாய் உலகத்துக்கோர் வித்துமாய் அசித்தாய் எங்கும் வியாபியாய் விமலனுக்கோர் சக்தியாய் புவன போகமும் தனுகரணமும் உயிர்க்காய் வைத்ததோர் மலமாய் மாயை மயக்கமும் செய்யும் அன்றே. பத்து இலக்கணம் சொல்றார். மாயைக்கு மாயைக்குரிய அடை பத்து இலக்கணம் சொல்றார். ஆணவத்துக்கு பத்து சொல்றார் பின்னாடி, ஆணவத்துக்கும் பத்து சொல்றார். சரி, இதை படிச்சுட்டு ரெண்டாவது பேரால ரொம்ப முக்கியமான இடம் இருக்கு பொழிப்புரையில, அங்க நான் எழுதி போடுறேன், இதை அப்படியே படிச்சிடுறேன் பாருங்க. மாயை உலகிற்கு முதற்காரணப்படும் மாயையாவது நித்தமாய்,
மாயையா என்றும் உள்ளதாய்.
நித்தமாய் தோற்றக்கேடுகள் இல்லாததாய். என்னது? மாயைக்கு தோற்றக்கேடு கிடையாது இல்லையா? இது என்ன மாயை? காரண மாயை. காரிய மாயைக்கு தோற்றக்கேடு உண்டு, காரண மாயைக்கு தோற்றக்கேடு இல்லை. நித்தமாய் அருவாய் அருவமாகியும் ஏக நிலைமையதாய் ஒன்றாகியும். அப்போ அது நித்தமாய் இருக்கும், அருவமாய் இருக்கும், ஒன்றாக இருக்கும், ஒன்றாக இருக்கும். உலகத்திற்கோர் வித்துமாய், உலகம் உண்டாவதற்கோர வித்தாகவும் காரணமாயும், அசித்தாய் சடமாகவும், எங்கும் வியாபியாய் எவ்விடத்தும் வியாபகமாயும், விமலனுக்கோர் சக்தியாய் முதல்வனுக்கு பரிக்கிரக சக்தியாயும், புவன போகம் தனுகரணமும் உயிர்க்காய் வைத்ததோர் மலமாய், புவனமும் போகமும் தனுவும் கரணமுமாக உயிர்கள் பொருட்டு விரிந்ததொரு மலமாகியும் மயக்கமும் செய்யுமென்றே விபரீத உணர்வினை செய்வதாக உள்ள இலக்கணமும் உடையது என்க, இலக்கணமும் உடையது என்க. உலகத்திற்கு முதற்காரணம் எனப்படும் மாயையாவது நித்தமாதல் முதலிய இலக்கணங்களை உடையது. சிம்பிளா சொல்லிட்டார், நித்தமாதல் முதலாகிய இலக்கணங்களை உடையது என்று சொல்லி அடுத்த பத்தியில தான் ரொம்ப விரிவான செய்தி இருக்கு. டீ சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்ப்போம். க்ளோஸ் போட்டு அதை க்ளோஸ் பண்ணிடு.